அறநெறியின் இனிய நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு மன்னிப்பு. நமது வாழ்க்கையில் மன்னிப்பு என்பதை மனம் திருந்தியவர்களுக்கு வழங்கி நமது மனசுமையையும் பகையற்ற வாழ்க்கையையும் வாழ முயல வேண்டும். ஏனென்றால் தவறுகளும் குற்றங்களும் திட்டமிட்டு யாராலும் நிறைவேற்றப்படுவதில்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எதேச்சையாக உருவாக்கும் கெட்ட நேரத்தால் உருவாக்கப்படுகிறது. மன்னிப்பு கேட்க முனையும் போதே மன்னித்து விடுங்கள். மறுவார்த்தை என்னும் பெயரில் மனதை காயப்படுத்தாதீர்கள். உயிரை கொள்வதை விட கொடியது உணர்வுகளை சிதைப்பது. மன்னித்து விடுங்கள். மன்னிப்பை மறக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உன்னோடு நான் இருப்பேன் என கூறிவிட்டு கண்முன் காணலாய் கலைகிறது சில உறவுகள். சில நேரம் நாமே கலைத்து விடுகிறோம். ஆறுதலே வேண்டாம் என தோன்றினாலும் கஷ்டம் வந்தால் யாராவது ஆறுதல் சொல்ல மாட்டார்களா என காத்து நிற்கிறது நமது மனது. அடுத்த நொடி என்ன ஆச்சரியம் வைத்திருக்கிறது என எவரும் அறிந்திருப்பதில்லை. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் நபர் யாராக இருந்தாலும் அதுவே கடைசி சந்திப்பாகவும் இருக்கலாம். ஆகவே மன்னிப்பை கொண்டு மகானாகாவிட்டாலும் சராசரி மனிதனாக மாற முயல வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.